ஷாம்பு, சீகைக்காய், எண்ணெய் போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது. இத்தடையை மீறி பயன்படுத்துபவர்களுக்கு ரூபாய் 500 அபராதம் விதிக்கப்படுவதுடன் காவல்துறை மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்படுகிறது. மேலும் இக்குற்றால அருவிகளில் குளிக்கும் போது பெண்கள் நகை அணிந்து குளிக்க வேண்டாம் எனவும், ஆண் பெண் இருபாலரும் அவரவர்களுக்குரிய இயற்கையாக அணியும் ஆடையுடனே குளிக்க தெரிவிக்கப்படுகிறது. ஆண்கள் ஜட்டியுடன் குளிப்பதை அறவே தவிர்த்திடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இயற்கை அன்னை வழங்கிய தூய்மையான மூலிகை அருவியை எவ்வித வேதிப்பொருட்களும் கலக்காமல் குளித்து இயற்கைக்கு பெருமை சேர்த்திட வேண்டும். அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி மற்றும் குற்றாலம் காவல்துறை நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்பு. நமக்கு குற்றாலம் இயற்கை தந்த கொடை. இக்குற்றாலத்தை பேணி காத்து வர வேண்டியது நமது அனைவரின் கடமை என்பதால் மதுரை உயர்நீதிமன்றத்தால் அருவி பகுதிகளில் குளிப்பவர்கள் சோப்பு, ஷாம்பு, சீகைக்காய், எண்ணெய் போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது. இத்தடையை மீறி பயன்படுத்துபவர்களுக்கு ரூபாய் 500 அபராதம் விதிக்கப்படுவதுடன் காவல்துறை மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்படுகிறது. மேலும் இக்குற்றால அருவிகளில் குளிக்கும் போது பெண்கள் நகை அணிந்து குளிக்க வேண்டாம் எனவும், ஆண் பெண் இருபாலரும் அவரவர்களுக்குரிய இயற்கையாக அணியும் ஆடையுடனே குளிக்க தெரிவிக்கப்படுகிறது. ஆண்கள் ஜட்டியுடன் குளிப்பதை அறவே தவிர்த்திடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இயற்கை அன்னை வழங்கிய தூய்மையான மூலிகை அருவியை எவ்வித வேதிப்பொருட்களும் கலக்காமல் குளித்து இயற்கைக்கு பெருமை சேர்த்திட வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி மற்றும் குற்றாலம் காவல்துறை நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்பு. நமக்கு குற்றாலம் இயற்கை தந்த கொடை. இக்குற்றாலத்தை பேணி காத்து வர வேண்டியது நமது அனைவரின் கடமை என்பதால் மதுரை உயர்நீதிமன்றத்தால் அருவி பகுதிகளில் குளிப்பவர்கள் சோப்பு, ஷாம்பு, சீகைக்காய், எண்ணெய் போன்ற வேதிப்பொருட்களை பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது.
ரோட்டில் பார்த்து.
பெண்கள் நகை அணிந்து குளிக்க போது பெண்கள் நகை அணிந்து குளிக்க வேண்டாம் எனவும், ஆண் பெண் இருபாலரும் அவரவர்களுக்குரிய இயற்கையாக அணியும் ஆடையுடனே குளிக்க தெரிவிக்கப்படுகிறது. ஆண்கள் ஜட்டையுடன் குளிப்பதை அறவே தவிர்த்திடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இயற்கை அன்னை வழங்கிய தூய்மையான மூலிகை அருவியை எவ்வித
என்ன இங்கே கிடா வெட்ட போகிறாங்களா?
கிடா வெட்டா
வேதிப்பொருட்களும் கலக்காமல்
ஆ,
சீசனு நல்லா ஓடணும், வருமானமும் வரணுன்ட்டாங்க.
குளித்து இயற்கைக்கு பெருமை சேர்த்திட வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கிடா வெட்ட போகிறாங்களோ? எங்கே வச்சு
குளிப்பாட்டிட்டு கோயிலில் போய்
தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி மற்றும் குற்றாலம் காவல்துறை
எங்காச்சு
குளிப்பாட்ட போகிறாங்களா?
நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்கள்,
அருவியில் குளிப்பாட்டிட்டு.
அதை போய் எட்டு வரேன்.
சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்பு.
ஆ
நமக்கு குற்றாலம் இயற்கை தந்த கொடை. இக்குற்றாலத்தை பேணி காத்து வர வேண்டியது நமது அனைவரின் கடமை என்பதால் மதுரை உயர்நீதிமன்றத்தால் அருவி பகுதிகளில் குளிப்பவர்கள் சோப்பு, ஷாம்பு, சீகைக்காய், எண்ணெய் போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது.
இவ்வளோ தண்ணியில் ஆட்டை ஓசை வச்சு கழுவிட்டு இருக்காங்க.
இத்தடையை மீறி பயன்படுத்துபவர்களுக்கு ரூபாய் 500 அபராதம் விதிக்கப்படுவதுடன் காவல்துறை மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்படுகிறது. மேலும் இக்குற்றால அருவிகளில் குளிக்கும் போது பெண்கள் நகை அணிந்து குளிக்க வேண்டாம் எனவும், ஆண் பெண் இருபாலரும் அவரவர்களுக்குரிய இயற்கையாக அணியும் ஆடையுடனே குளிக்க தெரிவிக்கப்படுகிறது. ஆண்கள் ஜட்டையுடன் குளிப்பதை அறவே தவிர்த்திடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இயற்கை அன்னை வழங்கிய தூய்மையான மூலிகை அருவியை எவ்வித வேதிப்பொருட்களும் கலக்காமல் குளித்து இயற்கைக்கு பெருமை சேர்த்திட வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி மற்றும் குற்றாலம் காவல்துறை நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்பு.
குளிப்பாட்டி கோயிலில் வெட்டிடுவாங்களா? இங்கே கோயிலுக்கு முன்னாலேயா?
ஆமாம், அந்த கோயில் தானே, பஸ் ஸ்டாண்ட் கோயில் தான்.
நமக்கு குற்றாலம் இயற்கை தந்த கொடை.
பஸ் ஸ்டாண்ட் இல்லையா?
இக்குற்றாலத்தை பேணி காத்து வர வேண்டியது நமது அனைவரின் கடமை என்பதால்
இல்லை, இவ்வளோ தண்ணி விலையில் ஓசையில் போய் கழுவிட்டு இருக்காங்க, ஆட்டை குளிப்பாட்டிட்டு இருக்காங்க.
உள்ள குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுலா.
மதுரை உயர்நீதிமன்றத்தால்
அப்படியா?
ஆ 20,000 ரூபாய்க்கு ஒரு 50 ரூபாய் வாங்கிட்டு
அருவி பகுதிகளில் குளிப்பவர்கள் சோப்பு,
ஆ
வாயா நான் அணைச்சி விடுறேன்னு கூப்பிட்டு வந்துருக்காரு.
ஷாம்பு, சீகைக்காய், எண்ணெய் போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது.
இல்லை, அங்கே நிற்கலாம் உள்ளெல்லாம் நினைக்கவே கூடாது.
இத்தடையை மீறி பயன்படுத்துபவர்களுக்கு ரூபாய் 500
சரி.
சரி, அதை எடுக்க வேண்டாம்.
அபராதம் விதிக்கப்படுவதுடன் காவல்துறை மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்குற்றால அருவிகளில் குளிக்கும் போது பெண்கள் நகை அணிந்து குளிக்க வேண்டாம் எனவும், ஆண் பெண் இருபாலரும் அவரவர்களுக்குரிய இயற்கையாக அணியும் ஆடையுடனே குளிக்க தெரிவிக்கப்படுகிறது.
இங்கேயே காஞ்சிருச்சு பாதி, இங்கேயே காஞ்சிருச்சு.
ஆண்கள் சட்டையுடன் குளிப்பதை அறவே தவிர்த்திடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
குளிக்க வெயிலுக்கு நல்லா இருக்கு.
இயற்கை அன்னை வழங்கிய தூய்மையான மூலிகை அருவியை எவ்வித வேதிப்பொருட்களும் கலக்காமல் குளித்து இயற்கைக்கு பெருமை சேர்த்திட வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி மற்றும் குற்றாலம் காவல்துறை நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள் மற்றும் அறிவிப்பு. நமக்கு குற்றாலம் இயற்கை தந்த கொடை. இக்குற்றாலத்தை பேணி காத்து வர வேண்டியது நமது அனைவரின் கடமை என்பதால்
எல்லாம் கீழே கடை எடுத்துருக்கவங்க தான் கொஞ்சம் மேலே எடுத்துருக்காங்க.
குளிப்பவர்கள் சோப்பு, ஊறுகாய், எண்ணெய் போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது.
கீழே டீ குடிக்க வேண்டியது.
இத்தடையை மீறி பயன்படுத்துபவர்களுக்கு ரூபாய் 500 அபராதம் விதிக்கப்படுவதுடன் காவல்துறை மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்படுகிறது. மேலும் இக்குற்றால அருவிகளில் குளிக்கும் போது பெண்கள் நகை அணிந்து குளிக்க வேண்டாம் எனவும், ஆண் பெண் இருபாலரும் அவரவர்களுக்குரிய இயற்கையாக அணியும் ஆடையுடனே குளிக்க தெரிவிக்கப்படுகிறது. ஆண்களின் சட்டையுடன் குளிப்பதை அறவே தவிர்த்திடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இயற்கை அன்னை வழங்கிய தூய்மையான மூலிகை அருவியை எவ்வித வேதிப்பொருட்களும் கலக்காமல் குளித்து இயற்கைக்கு பெருமை சேர்த்திட வேண்டுமாய் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி மற்றும் குற்றாலம் காவல்துறை
Yeah.